அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைக்கும் நான் உங்களோட வந்து பகிர்ந்து கொள்ள போகிறது இந்த வீடியோவில் எதுன்னு சொல்லி வந்து கேட்டால், காசா மற்றும் வந்து கொண்டு ரஷ்யா சம்பந்தமான வந்து கொண்டு பல செய்திகளோட தான் வந்து காசாவை ஒட்டி வந்து என்ன நடக்கிறேன்னு சொல்லி வந்து நியூஸை வந்து எடுத்துன்னு சொன்னாக்கா, முதல்ல இந்த இஸ்ரேலினுடைய வந்து கொண்டு இந்த மினிஸ்டர் இந்த ஸ்மோட்ரிச் இந்த பேசின வந்து கருத்து தான் வந்து பல ஊடகங்கள்லேயும் வந்து கொண்டு நேற்றின்றைய எல்லாம் வந்து அதிகமாக வந்து பேசப்படுகிறது. அப்படி என்ன வந்து சொன்னேன்னு சொல்லி வந்து கேட்டேன்னு சொன்னாக்கா, இந்த சவுதி அரேபியாவை வச்சு அவர் சொல்லியிருக்கிற கருத்து, அரபுகள் வந்து ஒயில் கிடைக்கிறதுக்கு முன்ன வந்து என்ன செஞ்சு கொண்டிருந்த இந்த ஒட்டகம் வந்து மேய்ச்சியை பற்றி விஷயத்தை பற்றி தான் வந்து கொண்டு அவர் பிரதானமாக இங்கே இதை வச்சு சாட்டி வந்து கொண்டு அரபுகளை வந்து கொண்டு அந்த மதிச்சாத மாய்க்கிட்ட கருத்தை அவர் வெளியிட்டுருச்சு. அப்போ ஒட்டகம் வந்து மேய்க்கிறது வந்து ஒன்று மதிப்பில்லாத விஷயம் ஒன்றல்ல, அது உலகத்துல வந்து கொண்டு பொறுமதியான வந்து ஒரு மிருகம் ஒன்று தான் இந்த ஒட்டகம் என்று சொல்லியது. இப்ப இந்தியால ஆஹ் ஸ்ரீலங்கால ஏனைய நாடுகள்ல வந்து கொண்டு மாடு வளர்க்கிறவங்க நிக்கி, ஆடு வளர்க்குறவங்க நிக்கிற, அது மாதிரி அந்த நாட்டுல வந்து ஒட்டகம். அப்ப ஒட்டகத்துல வந்து பொறுமதி எடுத்தாலும் வந்து இங்க இங்கேக்கு வந்து கொண்டு கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாலும் அது சில நேரம் வந்து ஒரு கோடியே வந்து கொண்டு ஒரு கோடிக்கும் அதிகமான வந்து விலைகளுக்கு வந்து விற்கப்பட்ட ஒட்டகங்கள் எவ்வளவோ வந்து இருக்குது. அப்ப அது ஒரு சாதாரண வந்து ஒரு விலங்கா வந்து எங்களுக்கு அடிக்கிறதுக்கு வந்து ஏலா, அதை கீழ்த்தரமா வந்து கழிச்சதுக்கும் வந்து ஏலா. இப்ப இந்த இஸ்ரவேல் எடுப்போம். இந்த இஸ்ரவேல் எடுத்தா ஐரோப்பால வந்து இந்த ஸ்மோட்ரிச் இந்த கருத்து இவர் வெளியாக்குறதுக்கு வந்து முன்ன நான் இப்ப இந்த பிரதானமா இதுதான் சவுதியில வந்து மன்னர் பரம்பரையை வச்சு சொல்லியதல்ல, இது இது சவுதியா வந்து கொண்டு குறிப்பிட்டு சென்றதால தான் இங்கே சொல்லியது. இந்த முகமது பின் சல்மான் இந்த பலஸ்தீன் வந்து இந்த யுத்தத்துல பலஸ்தீனருக்கு அநியாயம் செஞ்ச வந்து கொண்டு ஒரு அரசரா தான் வந்து அவர் இருந்து கொண்டு நிச்சயது இளவரசரா, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவங்கள பத்தின எந்த ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்து அலால் உலக அளவுல எந்த ஒரு முஸ்லீமுக்கும் இல்லை அவங்கள பத்தி, மன்னர் பரம்பரையை பத்தி சவுதியில. ஆனா இவர் சவுதியன்னு சொல்லி வச்சு இது குறிப்பிட்டிருந்தேன்னு சொல்லிய கருத்துக்காக வேண்டித்தான் இது நான் இதை உங்களுக்கு வந்து சொல்றது. மக்கள் பழி இல்லை இதுக்கு. அப்ப இன்றைக்கு இந்த சவுதி நபர்கள் வந்து வெளிநாட்டுகளுக்கு வந்து போய்த்து அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு கௌரவம் ஒன்றுச்சு, ஒரு மதிப்பொன்றுச்சு. இந்த அரபு தேசத்தை வந்து எடுத்தேன்னு சொன்னாக்கா இன மத மேதங்களுக்கு வந்து அப்பாற்பட்டு பல நாட்டிலுள்ள வந்து மக்களுக்கு வந்து அவங்க தொழில் வந்து கொடுத்து பல நாட்டு வந்து மக்கள் லட்சக்கணக்கில் வந்து அந்த சவுதி அந்த அரபு நாடுகளை நம்பி அன்றைய வந்து கொண்டு வாழ்க்கை மட்டுமல்ல அவர்களுடைய அன்றாட தேவையில பெரும்பாலான வந்து பகுதிகளை வந்து நிறைவேற்றி கொண்டிருச்சு. இந்த அரபு நாட்டுகள் இருந்து வேலைக்கு பைத்தவங்கள்ட்ட வந்து சல்லிகளால பல குடும்பங்கள் வந்து கொண்டு கஷ்டங்கள் வந்து தீர்க்கப்பட்டு நல்ல நிலையில வந்து வாழ்ந்து கொண்டிருச்சு. பல லட்சம் வந்து குடும்பங்கள் வந்துச்சு. அது ஸ்ரீலங்காவா எடுக்கலாம், இந்தியா, நேபாள், பூட்டான் எல்லா நாட்டுகள் இருந்தும் அரபு தேசத்துல வந்து கொண்டு பல நாட்டு மக்கள்கள் வேலை செஞ்சு இன்றைக்கு அந்த மக்கள் நல்லா இருக்கிற ஒரு நிலைக்கு இந்த அரபு மக்களும் வந்து கொண்டு பிரதான வந்து காரணமாக வந்து இருக்கிறார்.
அப்ப இப்படியாப்பட்ட வந்து கொண்டு இந்த நிலையில ஸ்மோட்ரிச் வந்து போன்ற இனவாத சிந்தனை உள்ள வந்து இப்படியாப்பட்ட அமைச்சர்மார்கள் சவுதி மாய் வந்து கொண்டு நாடுகளை பத்தி வந்து பேசுறேன்னு சொல்லி சொன்னாக்கா முதல்ல அவரு எந்த தரத்தில் உள்ள வந்து கொண்டு நபரன்னு சொல்லியது அவங்க தெரிஞ்சுக்கொள்வோம். யூதர்ல வரலாறுன்னு சொல்லியது ஐரோப்பால் இருந்து ஹிட்லர்ட வந்து கொண்டு ஆதிக்கத்து வந்து இருந்த வந்து நேரத்துல வந்து விரட்டி அடிக்கப்பட்டவன். ஐரோப்பால எந்த ஒரு நாடும் வந்து அவங்களுக்கு அவங்கள சேர்த்துக்கொள்ளல, எல்லாரும் வந்து விரட்டி தான் அடிச்சது. கடைசியில ஏழாம் வந்து பெய்த்து தான் கடைசியில பலஸ்தீனுக்கு வந்து அந்த பலஸ்தீன் மக்கள் பாவப்பட்ட வந்து பாவப்பட்டு அந்த அரவணைச்சு கொண்டு அவர்களுடைய வந்து வீடு நிலத்திலிருந்து வந்து கொடுத்த வந்து கொண்டு அந்த விளைவு தான் அவர்களுக்காக வேண்டி கொடுத்ததுல வந்து விளைவு தான் இன்றைக்கு பலஸ்தீன் மக்கள் யூதர்களால வந்து இந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. இது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்றைக்கு உலகமும் இன்றைக்கு இதைத்தான் வந்து வந்து பேசியது. அதுதான் ஐரோப்பாவில் இவ்வளோ பாரிய போராட்டங்கள் நடத்தப்பட்டு இன்னமும் காண அந்த போராட்டங்கள்ல தனி பலஸ்தீன் கொடுக்க செல்ற வந்து கொண்டு விஷயத்துல தான் வந்து இன்றைக்கு ஐரோப்பிய நாட்டு வந்த மக்கள்கள் வந்து இருந்து கொண்டு வந்து இருக்கிறது. அப்ப ஸ்மோட்ரிச் வந்து கொண்டு அவர் யோசிச்சோனும் வந்து இவங்கள் ஒரு வந்தேரிகளால தான் வந்து உலகளாவிய ரீதியில எல்லா மக்களும் இவங்களை பாக்கியது. அப்ப இஸ்ரவேலர்களுக்குன்னு சொல்லி வந்து ஒரு தனி கௌரவம் ஒன்று ருச்சின்னு சொல்லி வந்து கேட்டா உலகத்துல உண்மையிலே இல்லை, அந்த கௌரவம் இல்லை. அப்ப இந்த கௌரவம் என்று சொல்லி என்னன்னு சொல்லி வந்து தெரியாத இந்த இஸ்ரவேல், இந்த ஆக்கிரமிப்பு, இந்த தீவிரவாதி இன்றைக்கு அரபுகளை வந்து பார்த்து வந்து இதை பேசியதுக்கு எந்த ஒரு தகுதியுமே வந்து இல்லை. இவங்களுக்கு நாடொண்டே இல்லையே அப்பா. இஸ்ரவேலுக்குள்ள போயிட்டு பணைய கைதிகளை வந்து பிடிச்சுக்கொண்டு வந்தேன்னு சொல்லி இஸ்ரவேலுக்குள்ள போயிட்டு பணைய கைதிகளை பிடிச்சி பார்த்து மோடா இஸ்ரவேலுக்குன்னு சொல்லி நாடு ஒன்று இருச்ச வேணாமே. அது பலஸ்தீனிலிருந்து ஆக்குபை செய்யப்பட்டு வந்து அமெரிக்கா ஐக்கிய நாட்டு சபை பிரிட்டிஷால வந்து சேர்ந்து அவங்களுக்கு சொல்லி வந்து கொடுக்கப்பட்ட நிலைமை. இது பலஸ்தீனர்கள்ட்ட வந்து கொண்டு நிலம் இல்லை, பலஸ்தீனர் நாட்டிலிருந்து இவங்களுக்கு பிரிச்சு கொடுக்கலன்னு சொல்லி யாருக்கும் சொல்லி கொண்டு இயலாம். அது ஏற்கனவே என்ன நான் அந்த மெப்புகளையும் வந்து காட்டியிருக்கிற வந்து அதுதான் இன்றைய உலகம் காட்டுற வந்து மெப்பும். இது நான் வந்து தயாரிச்ச மெப்பை நான் ஏற்கனவே நான் காட்டவும் இல்லை. அப்ப யூதர்கள்ட்ட வந்து நிலை இதுதான், அபகரிப்பு அபகரிப்பு அபகரிப்பு, ஆக்குப்பைட் ஆக்குப்பைட் ஆக்குப்பைட், இதைத்தான் இன்றைய கூட சொல்லி இப்பயும் காட்டி இந்த பலஸ்தீன்ல வந்து இந்த காசா வந்து கூட இதே அபகரிச்சத்தானே பார்க்கிறது. மேற்கு கரையை வந்து கொண்டு அவங்களோட இணைச்சு கொள்ள பார்க்கறதுக்குரிய தீர்மானங்களை பாராளுமன்றத்துல வந்து கொண்டு வரதிலிருந்து இனி முதலாவது வந்து அந்த நாட்டு மக்கள் வந்து அந்த நாட்டுல வந்து இன்றைக்கு வந்து கொண்டு வாழியத்துக்கு தகுதி இல்லாத வந்து கொண்டு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி வந்து ரீதியில இன்றைக்கு இஸ்ரவேல் விட்டு ஐரோப்பாக்கும் ஏனைய வந்து கொண்டு ஆசிய நாடுகளுக்கும் வந்து குடிபெயர்ந்து கொண்டிருக்கிற இதுதான் இன்றைக்கு இஸ்ரவேல்கிட்ட வந்து நிலைமை. இராணுவத்தில ஆள் பற்றாக்குறை, இராணுவத்துல வந்து சேர்த்தா காசாக்குள்ள போயிட்டு மரணத்தை தழுவ வேண்டி வரும்னு சொல்லி இஸ்ரவேலில் உள்ள வந்து இளைஞர்கள் அவங்களோட குடும்பத்தோட நாட்டை விட்டு வேற நாட்டிற்கு தஞ்சம் அடைஞ்சு கொண்டிருக்கிறார். இப்படியாப்பட்ட பாரிய பிரச்சனைகளுக்கு அன்றாடம் இஸ்ரவேலுக்குள்ள எவ்வளவோ பிரச்சனை, பொருளாதார ரீதியா வந்து பிரச்சனை, அந்த நாட்டில் இருந்த கம்பெனிகள் மூடிட்டு வந்து போய்த்திருக்கிற வருகிற காலத்திலே வந்து கொண்டு இஸ்ரவேலை சுத்தி ஹிஸ்புல்லா, யமன், ஹவுதிக்கள், ஈரான்ட வந்து போன்ற வந்து இந்த தாக்குதல்களால இஸ்ரவேல்ட வந்து நிலைமை இன்னும் வந்து கொண்டு ஒரு முக்கியமா ஒரு சந்தேகத்துக்குரிய நிலையில தான் வந்து இருக்குது. அதுவும் ஒரு காரணம் தான் அந்த நாட்டு மக்கள் அந்த நாட்டை விட்டு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி வந்து ஓடுறது. கிழக்கு சைட்ல ஹிஸ்புல்லாக்கள்ட வந்து ஆதிக்கம், அதால விரட்டி அடிச்சப்பட்டு பல சொத்துக்களை வந்து இழந்து எல்லாமே வந்து கொண்டு முஸ்லீம்கள்ட சொத்துக்களை அபகரிச்ச வந்து நிலம்தான் வந்து இன்றைக்கு அந்த நிலம் இன்றைக்கு அவர்களுடைய வந்து கொண்டு இருப்புக்கு வந்து கொண்டு ஒரு பாதுகாப்பு அற்றதா இருச்சியதுல வந்து கொண்டு விளைவு நாட்டில் உள்ள வந்து கொண்டு அவங்களோட இராணுவம் இஸ்ரவேலிய ஆக்கிரமிப்பு இந்த ஐடிஎஃப் இராணுவமும் சரி அந்த கவர்மெண்ட்ல பாதுகாப்பு இன்றைக்கு அந்த மக்களுக்கு இல்லைன்னு சொல்லியே இந்த ரெண்டு வருடத்துக்கு அண்மித்து இந்த யுத்தம் வந்து அவங்களுக்கு எடுத்து காட்டுச்சு. இதெல்லாம் சேர்த்து தான் வந்து பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி ரீதியில் அந்த நாட்டில் வந்து கொண்டு முதலீடு செஞ்ச நிறுவனங்களும் சரி அந்த நாட்டு மக்களும் சரி அந்த நாட்டை விட்டு வந்து ஓடிக்கொண்டே வந்திருக்கிறார். இராணுவத்துக்கு இது பெரும் ஒரு சவாலாகவும் வந்திருக்கிறார். இராணுவத்துக்கு ஆள் இல்லை. இப்ப ஹமாஸோட நடந்த யுத்தமும் சரி, ஈரானால பன்னெண்டு நாள் நடத்தப்பட்ட தாக்குதல்லையும் சரி, ஹிஸ்புல்லாக்கள் ஆரம்பத்துல அவர்களால் நடத்தப்பட்ட தாக்குதலும் சரி, யமன் ஹவுதிக்களால் நடத்தப்பட்ட தாக்குதலும் பெரிய இராணுவ இழப்பை மட்டுமில்லை பொருளாதார ரீதியாகவும் பெரிய இழப்புகளை சந்திச்சு. ரெட் சீல் இருந்து ஹவுதிக்களால நடத்தப்பட்ட அந்த தாக்குதல்ல வந்து இஸ்ரவேலிய வந்து கொண்டு நூற்றுக்கு அதிகமான கப்பல்கள் அதால வந்து கொண்டு பாதிப்புக்குள்ளாகி, ஏற்றுமதி இறக்குமதியிலிருந்து எல்லாம் பாதிப்புக்குள்ளாகி இந்த நிலையில தான் வந்து கொண்டு இஸ்ரவேல் எவ்வளோ மீடியாவுக்கு முன்னுக்கு வந்து சென்றாலும் இன்றைக்கு இஸ்ரவேலுக்குள்ள வந்து நடந்துருச்சு வந்த அழிவை இன்றைக்கு இஸ்ரவேலால வந்து காட்டுறதுக்கேலா காட்டுனன்னு சொல்லி சொன்னக்கா வந்து இஸ்ரவேல்ல வந்து நிலைமை இன்னும் வந்து கொண்டு மற்ற நாடுகள்ல வந்து உள்ளவங்களுக்கு உண்மையை வந்து புரியும் என்று சொல்லிய வந்து ரீதியில தான் அவங்கள்ட்ட வந்து மதிப்பை வச்சு கொள்றதுக்கு இவங்க காட்டாம வந்துருச்சது. அதுதான் ஊடக தணிக்கை வந்து அந்த நாட்டுக்குள்ள செய்யப்பட்டுருச்சு. அந்த நாட்டுக்குள்ள வந்து ஈராண்ட தாக்குதலும் சரி, ஹமாஸால ரொக்கெட் நடத்த ரொக்கெட் தாக்குதல் நடத்தப்பட்டதும் சரி, ஹவுதிக்களால நடத்தப்பட்ட தாக்குதலும் சரி, அந்த நாட்டுக்கு வந்து ஏதாவது சரி ஒரு பாதிப்பு இல்லைன்னு சொல்லி சொன்னாக்கா ஏன் ஊடகங்களை தணிக்கை செஞ்சிச்சு? முதல்ல அதுதான் பிரதான கேள்வியா இருந்துச்சு. ஊடகங்கள் ஏன் தணிக்கை செஞ்சிருச்சு? அந்த நாட்டுக்கு பாதிப்பு இல்லாட்டி வந்து அந்த நாட்டை சுகமான முறையில காட்டுறதுக்கு ஏழுமே ஊடக தணிக்கை வந்து கொண்டு அந்த நாட்டுக்குள்ள இருந்த வந்து அழிவுகள் நடந்த அந்த அழிவுகளை மறைக்கிறதுக்கே வந்து ஒழிய வேறொன்றுக்கும் வந்து இல்லை. அடுத்து ரஷ்யாவோட விஷயத்துக்கு வந்து போய்த்தன்னு சொன்னாக்கா பொருளாதார தடை வந்து கொண்டு அமெரிக்காவால் விதிக்கப்பட்டிருக்கிய ரெண்டு கச்சா எண்ணெய் வந்து நிறுவனங்களுக்கு. அப்ப இந்த ரெண்டு கச்சா எண்ணெய் நிறுவனங்களை வந்து எடுத்தேன்னு சொன்னாக்கா ரோஸ்நெப்ட் இன்னொன்று வந்து லூகோயில். இந்த ரெண்டும் வந்து ரஷ்யாவோட பொருளாதாரத்துல வந்து கிட்டத்தட்ட பத்துக்கு பத்து சி சதவீதத்துக்கு அதிக வந்து பங்களிப்பை குடிக்கிய ரஷ்யா. இது ரெண்டும் வந்து கொண்டு தனியார் நிறுவனங்களா இருந்தாலும் வந்து ரஷ்யாவோட வந்து கொண்டு பொருளாதாரத்துக்கு வந்து கொண்டு பெரிய பங்களிப்பாக வந்து இருக்கக்கூடிய ரெண்டு நிறுவனங்களும் கிட்டத்தட்ட வந்து கொண்டு ரோஸ்நெப்ட் எடுத்துன்னு சொன்னாக்கா ஆறு சதவீதத்துக்கு வந்து கொண்டு அதிகமான வந்து கொண்டு இந்த கச்சா எண்ணெய்கள் உற்பத்தி வந்து பண்ற. லூகோயில் எடுத்துன்னு சொன்னாக்கா ரெண்டரையிலிருந்து மூணு சதவீதம் வந்து கொண்டு கச்சா எண்ணெய்கள் உற்பத்தி வந்து பண்ற. இந்த நிலையில வந்து ரஷ்யாட வந்து இந்த மாபெரும் ரெண்டு நிறுவனங்களுக்கு வந்து அமெரிக்கால வந்து போடப்பட்டிருந்த பொருளாதாரத்தால வந்து பாதிக்கப்பட்டுள்ளேன்னு சொல்லி ரீதியில வந்து ரஷ்ய அதிபர் நேற்று மீடியாவுக்கு முன்னால் அவர்கிட்ட கருத்தை சொன்னார்.
அப்ப இது பாதிப்பொண்டு இல்லைன்னு சொல்லி ஏத்துக்கையில ஒரு சிறிதளவு வந்து பாதிப்பொண்டு வந்து இருக்கத்தான் வந்து செய்யுது. அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அமெரிக்கா நினைச்சியமாய்க்கு நூறுக்கு நூறு சதவீதம் ரஷ்யா பாதிப்புக்குள்ளாக்கும்னு சொல்லி வந்து கேட்டா அது நிச்சயமாக வந்து இல்லை. காரணம் இது உங்களுக்கு ஷார்ட்டா நான் சொல்றேன் வந்து ரஷ்யாட வந்து கொண்டு கச்சா எண்ணெய் ஏற்றுமதியும் சரி கேஸ் ஏற்றுமதியும் சரி அமெரிக்காட வந்து நட்பு நாடுகளாக விளங்கிய நேட்டோ நாடுகளுக்கு அதிகமா வந்து அவங்க ஏற்றுமதி செய்ய இது துருக்கியோட வந்து கொண்டு சேர்ந்து தான் வந்து கொண்டு பல ட்ரில்லியன்களுக்கு வந்து கொண்டு இவங்கள்கிட்ட இந்த பொருளாதார சம்பந்தமான வந்து இப்படியாப்பட்ட வந்து கொண்டு கச்சா எண்ணெய் ஆயில் மட்டும் வந்து கொண்டு கேஸுகளை ஏற்றுமதி செஞ்சு கொண்டு. அது மட்டும் இல்லாம துருக்கிட வந்து கருங்கடலை வந்து தாண்டி தான் மத்திய தரைக்கடலுக்கு வரணும். அதோட்டி வந்து ரஷ்யாட வந்து கொண்டு இந்த எண்ணெய் கப்பல்கள் பெரும்பாலும் வந்து எல்லா உலகத்தில் உள்ள நாடுகளுக்கும் துருக்கியோட வந்து சேர்ந்து தான் இந்த பிசினஸை வந்து கொண்டு எவ்வளோ பொருளாதார தடை போட்டாலும் வந்து இவங்க செஞ்சு கொண்டிருக்கிறது. அப்ப துருக்கியோட ரஷ்யாவுக்கு வந்து உள்ள அந்த நட்பும் ரஷ்யா அதிபருக்கு வந்து சென்னதுக்கு வந்து கொண்டு பிரதான வந்து காரணமா இதுவும் அமையுது. கருங்கடலை ஒட்டி வந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு போறதுக்கு மத்திய வந்து கொண்டு தரைக்கடலை வந்து ஒட்டி வந்து அதுக்கு வந்து போயிட்டுனாக்கா அதுல இருந்து மத்திய ஆசிய நாடுகளுக்கு பயணம் செய்யறதா இருந்தாலும் சரி. அப்ப துருக்கியில வந்து கடல்ல பிரதான இடத்துல வந்து கொண்டு இருச்சியதால ரஷ்யாவோட வந்து துருக்கி நட்பாக வந்து இருக்கிறதுனால துருக்கியின் மீது வந்து கொண்டு பொருளாதார தடையொன்றை வந்து கொண்டு வரோம்னு சொல்லி முப்பத்தி ரெண்டு நாடுகளை வந்து சேர்ந்து இந்த நேட்டோ கூட்டமைப்பு கேட்டும் எர்துகான் அதுக்கு சம்மதிக்காம வந்து ஏற்கனவே வந்து விட்டதுக்கும் இதுவும் ஒரு முக்கியமான வந்து காரணம் தான் இன்றைக்கு ரஷ்யா துருக்கியோடு உள்ள வந்து நட்பும் வந்து. அப்ப இதையும் வந்து வச்சுதான் இந்த வந்து கொண்டு கருத்தை முன்ன வென்று வச்சிருப்பாருன்னு சொல்லி வந்து ஒரு சந்தேகமும் எனக்கு வந்து இருக்கிறது. உங்களோட கருத்துக்களை வந்து என்னோட வந்து பகிர்ந்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிப்பட்டுன்னு சொன்னாக்கா லைக் பண்ணுங்க. என்னோட வந்து சேராதவங்க வந்து வந்து ஏன் இந்த வந்து சேனல்ல வந்து சேர்ந்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.